உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
எது நடந்தாலும் சாமி நான் அசர மாட்டேன்ற மாதிரி உட்காந்துருக்கீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் நிற்கிறீங்க. நீங்கள் நிற்கிறதுனால தான் உயிரோடவே இருக்கிறீங்க. இந்த மாதம் உங்களுக்கு சமூகம் ஹெல்ப் பண்ணுது, பார்ட்னர்ஷிப் நண்பர்கள் ஹெல்ப் பண்ணுறாங்க, மனைவி ஹெல்ப் பண்ணுறாங்க, மனைவி வர்க்கத்தார் ஹெல்ப் பண்ணுறாங்க, குடும்பம் ஹெல்ப் பண்ணுது, மூத்த சகோதரன் ஹெல்ப் பண்ணுறான், ஒரு நண்பன் ஹெல்ப் பண்ணுறான். இதில் தான் வண்டியை ஓட்ட போகிறீங்க. அதனால் உங்கள் கைவிட்டு உங்கள் சொத்து கைவிட்டு போகாமல், உங்களுடைய வாகனம் கைவிட்டு போகாமல், கார் கைவிட்டு போகாமல், பங்களா கைவிட்டு போகாமல், அட அட்லீஸ்ட் குச்சி வீடு மச்சு வீடு கைவிட்டு போகாமல் இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஷேர் பிஸ்னஸில் ஒரு நல்ல முன்னேற்றம், எதிர்பாராத திடீர் தன யோகம், பொருள் யோகம் வருதுங்க. வருதுன்னா வருது, வராதுன்னா வராது, கம்முன்னா கம்மு, கம்மு நாட்டிகோ.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் புரட்டாசி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாப்பலனை கூற உள்ளேன். காலம் பதினாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை ஏழு நாற்பத்தொன்று பி எம் முதல் பதினேழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை ஏழு நாற்பது பி ஏஎம் வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன கும்பராசி அன்பர்களே, துரியோதன படை மாண்ட நேரம் முடிஞ்சு தலைமறை வாழ்க்கையில் இருக்கிறீங்க. என்னத்தை பலன் சொல்கிறது உங்களுக்கு? ஏழரை நாள் சனி வேறு ஓடுது, ரைட்டு. சரி வாங்க, ஆகாய மண்டலத்தில் ஏதோ என்ன இருக்குதோ சொல்ல போகிறேன். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே வண்டியை எப்படி ஓட்டுறது? வண்டின்னா என்ன? உங்கள் குடும்ப வண்டி தான். அது ஓட்டுறதுக்கு பெட்ரோல் வேணும், ஃபியூல் வேணும், டீசல் வேணும். ஆமாம், கெரோசினில் எங்கே வண்டி ஓடுது? அதுக்கு பணம் வேணும். ம் உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடத்துக்கு பணம் வேணும். அது எப்படி பெரட்ட போகிறீங்கன்னு சொல்கிறேன், நோட் பண்ணணும். குடும்பத்தினுடைய சேமிப்பிலிருந்து நீங்கள் சம்பாதித்து வைத்த லாபத்திலிருந்து தான் இந்த மாதம் நீங்கள் குடும்பத்தை நடத்த திட்டமிட்டு உள்ளீர்கள். ப்ளஸ் கொஞ்சம் கடனும் வாங்குவீங்க.
எது நடந்தாலும் சாமி நான் அசர மாட்டேன்ற மாதிரி உட்காந்துருக்கீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் நிற்கிறீங்க. நீங்கள் நிற்கிறதுனால தான் உயிரோடவே இருக்கிறீங்க. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே குரு பெயர்ச்சியில் உங்கள் படை மாலை போகுதுன்னு அது மாண்டு போயிருக்கும் இருபத்தி ரெண்டு ஜனவரிலேருந்து இருபத்தி நாலு ஜனவரிக்குள்ளேயே. இப்போ தலைமுறை வாழ்க்கையில் இருக்கீங்க, இருங்க. இந்த மாதம் உங்களுக்கு சமூகம் ஹெல்ப் பண்ணுது, பார்ட்னர்ஷிப் நண்பர்கள் ஹெல்ப் பண்ணுறாங்க, மனைவி ஹெல்ப் பண்ணுறாங்க, மனைவி வர்க்கத்தார் ஹெல்ப் பண்ணுறாங்க, குடும்பம் ஹெல்ப் பண்ணுது, மூத்த சகோதரன் ஹெல்ப் பண்ணுறான், ஒரு நண்பன் ஹெல்ப் பண்ணுறான். இதில் தான் வண்டியை ஓட்ட போகிறீங்க. மனசில் நினச்சதை வாயில் சொல்ல முடியாது இந்த மாதம். காதில் ஏதோ ஒரு ஆவி வந்து பேசுகிற மாதிரி இருக்கும், இங்கன்னு ஏதோ பேசுகிற மாதிரியே உங்கள் காதில் வந்து ஏதோ ஒலிகள் கேட்கும். அடுத்ததாக மனசில் எப்போவுமே பயம் இருக்கும். பெண்களுக்கு கருச்சிதைவு ஏற்படும். இந்த மாதம் பிறக்கும் போதே சஞ்சலத்தில் பிறகுது. பிறகு முத்தான ஐந்து பலன்கள் கேட்டுக்கோங்க. வருகின்ற இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் சொத்துக்கள் கைவிட்டு போயிடுமா, கார் கைவிட்டு போயிடுமா, வீட்டு வாடகை கட்ட முடியாமல் போயிடுமா, அதனால் வீட்டை விட்டு வந்து
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பிஎம் முதல் ஒன்பது முப்பது பிஎம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
வெளியேற்றிடுவாங்களன்ற லப்பு டப்பு லப்பு டப்பு பயத்திலேயே இருப்பீர்கள் இருப்பீர்கள் இருப்பீர்கள். இப்படி மூணு வாட்டி சொன்னால் நடந்துருது. எனக்கு பட்சி சொல்லுது, ஏன் பஞ்சபட்சி சொல்லுது, என்னுடைய பஞ்சபட்சி. வினயம் போய், வியாபாரம் போய், உத்தியோகம் போய், வேலைவாய்ப்பு போய் இருக்கக்கூடிய காலம்தான் கடந்த இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏன் நான் கடந்த காலத்துலேருந்து சொல்கிறேன், அப்போ தான் இந்த கோள்களை தவிர உங்கள் வாழ்க்கையில் வேறு எதுவும் நடக்கிறது இல்லைன்னு தெரிஞ்சுப்பீங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகத்தை கற்றுக்க முயற்சிப்பீங்க. அப்புறம் வந்து தெளிவாயிட்டு நீங்கள் ஒரு பத்து பேருக்கு சொல்லுவீங்க. இதுக்கு பேர் தான் செயின் லிங்க். கெட்டதை தான் இந்த உலகத்தில் செயின் லிங்க் பண்ணுறாங்க, நல்லதை பண்ணுவோம் அப்படின்றதுக்கு தான் நான் இதெல்லாம் சொல்கிறது உங்களுக்கு. ரைட். அடுத்தது பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ தான் நீங்கள் மேனேஜர்கிட்ட போய் பேசி என்பிஏ ஆக வேண்டியிருந்த உங்கள் அக்கௌண்ட்டை சரி பண்ணுறீங்க. அதனால் உங்கள் கைவிட்டு, உங்கள் சொத்து கைவிட்டு போகாமல், உங்களுடைய வாகனம் கைவிட்டு போகாமல், கார் கைவிட்டு போகாமல், பங்களா கைவிட்டு போகாமல், அட அட்லீஸ்ட் குச்சி வீடு மச்சு வீடு கைவிட்டு போகாமல் ஒழுங்காக வாடகையாவது கட்ட முடியுது இந்த பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, கிரைண்டர் பழுதாக இருந்தால் போட்டுட்டு மீண்டும் இஎம்ஐயில் தான் வாங்க முடியும், வாங்குறீங்க. நல்ல துணிமணி எடுக்கிறீங்க ஓரளவுக்கு. அடுத்த ரெண்டு வருஷம் நம்ம உத்தியோகம் பார்க்கணுமேன்னு. ஆமாம், லுங்கி, பனியனு, ஜெட்டி இந்த மாதிரி வந்து இன்னர் கார்மெண்ட்ஸு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இப்போ எடுக்கிற காலம் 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 இப்படி மூணு வாட்டி சொன்னால் நடந்துருது. பட்சி சொல்லுது, என்னுடைய பட்சி பஞ்சபட்சி. சத்யராஜுடைய காக்கி சட்டை டைலாக் பட்சி இல்லைங்க, என்னுடைய பஞ்சபட்சி அடிக்குது பட்டு பட்டுன்னு சொல்லுன்னு எனக்கு. ரைட். பிறகு இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஷேர் பிஸ்னஸில் ஒரு நல்ல முன்னேற்றம், எதிர்பாராத திடீர் தன யோகம், பொருள் யோகம் வருதுங்க. வருதுன்னா வருது, வராதுன்னா வராது. கம்முன்னா கம்மு, கம்மு நாட்டிகோ, கம்மு நாட்டிகோ தான் கம் நாட்டிகோன்ட்டான் போல இருக்கு. ரைட். அடுத்து பத்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தொம்போது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாருங்கள். பதினஞ்சு நாள் பத்து நாள் எக்ஸ்ட்ராவே தரேன் நான். பதினேழாம் தேதி மாதம் முடியுது, ரெண்டு வாரம் எக்ஸ்ட்ரா தரேன் பாருங்க. அப்புறம் இதுதான் என்னுடைய கருணை.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
ஆக இந்த பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தொம்போது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மனசை அரிக்கிற மாதிரி ஏதோ ஒரு சம்பவம் நடக்குது போங்க. மேலும் பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொழிலில் ஒரு புதிய முயற்சி, தொழிலில் ஒரு நூதன முயற்சி, தொழிலில் ஒரு புது முன்னேற்றம் ஏற்படுது ஏற்படுது ஏற்படுது. சரியா? பிறகு கடந்த இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்தே mental tension, physical tension, health pressure, family pressure, wealth pressure, இப்படி தான் வண்டி ஓடுது. இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த மாதம் நிறைவடையும் பதினேழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதுதான் பலன். பிறகு இதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் உங்களை போன்ற துயருறும் கும்பராசி அன்பர்களுக்கும் ஷேர் செய்தால் அவர்களும் தங்களுடைய வாழ்க்கையை தெரிந்து கொள்ள முடியும். மேலும் இந்த பணவர உங்களுடைய நலன் கருதி நான் தரக்கூடிய எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் அவர்களும் பயன்படுத்தி கொண்டால் அந்த புண்ணியம் உங்களை சேரும். அது உங்களுடைய இந்த ஏழரை நாள் சனியில் தக்க நேரத்தில் காப்பாற்றும். தானத்தில் சிறந்தது அன்னதானம் அல்ல, பிறரை தற்காத்து கொள்ளும் ஜோதிட ஞான தானமே சிறந்தது அப்படின்னு நான் சொல்லலைங்க, சித்தர்களே சொல்லியிருக்காங்க என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கும்ப ராசிக்கான குரோதி வருட புரட்டாசி மாத ராசி பலன்களை கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.